ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால LOGIM TV நேயர்கள் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க சுகமா இருப்பீங்க அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீந்துகிறவன் நீந்துகிறதற்கு ஏதுவாக தன் கைகளை விரிக்கிறது போல் அவர் தமது கைகளை அவர்கள் நடுவில் விரித்து அவர்கள் பெருமையையும் அவர்கள் கைகளின் சதி சற்பனைகளையும் தாழ்த்தி போடுவார். அன்பானவர்களே, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை நம்ம வாசிக்க கேட்டோம் இல்லைங்களா? பாருங்க, நீந்துகிறவன் நீந்துகிறதற்கு தன் கைகளை விரிக்கிறது போல, ஒரு குளத்துல, ஒரு ஏரியில, ஒரு கடல்ல நீந்துகிற அந்த மனிதர்கள் தங்கள் கைகளை நன்றாய் விரித்து அந்த தண்ணீரை தள்ளி முன்னோக்கி செல்கிறதை நாம் பார்க்கிறோம். நீந்துகிறவன் நீந்துகிறதற்காக தன் கைகளை விரிக்கிறது போல ஆண்டவர் சொல்றாரு, அவர் தமது கையை அவர்கள் நடுவிலே விரித்து அவர்கள் பெருமையையும் அவர்கள் கைகளின் சதி சற்பனைகளையும் தாழ்த்தி போடுவார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீந்துகிற மனுஷன் எப்படி கைகளை விரித்து நீந்துவானோ அதே போல உங்களுக்கு விரோதமா தீமை செய்கிறதான மனிதர்களுக்கு நடுவில் ஆண்டவர் தம்முடைய கைகளை விரித்து என்ன பண்ண போகிறாராம்? அவங்களுடைய பெருமையை, அவங்களுடைய சதி சற்பனைகளை தாழ்த்தி போடுவார். பரிசுத்த வேதாகமத்துல ஆமான் என்கிற ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எஸ்தர் புத்தகத்துல அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யூதர்களுக்கு விரோதமாகவும் மொர்தெகாய் என்கிற ஒரு மனிதனுக்கு விரோதமாகவும் தேசத்தின் ராஜாவினிடத்துல போய் சொல்றாரு, இந்த தேசத்துல ஒரு கூட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய கிரியைகள் எல்லாம் நமக்கு விகற்பமா இருக்குது, ஆகவே அந்த யூதர்களெல்லாம் நீங்க கொல்லணும்னு சொன்ன உடனே ராஜாவும் அதற்கு ஒப்புதல் தெரிவிக்கிறார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட போது மொர்தெகாய் மாத்திரமல்ல, எஸ்தரும் யூதர்களும் அவங்க எல்லாம் புசியாமலும் குடியாமலும் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்றாங்க. இங்க ஒரு புறம் ஜெபம் போய்கிட்டு இருக்குது, இன்னொரு புறத்துல ஆமான் தன்னுடைய வீட்டுல வீட்டுக்கு பின்னால ஒரு ஐம்பது அடி உயரத்துல ஒரு பெரிய தூக்கு மரத்தை அவன் தன் கைகளினால் அந்த சதி சற்பனையை செய்து கொண்டிருக்கிறான். மறுநாள் அவன் ராஜாவை பார்க்கும்படி நைட்டு போகிறான். அப்போ ராஜா வாசல்ல வந்திருக்கிறது யாருன்னு கேட்டபோது மொர்தெகாய் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. கூப்பிடுங்க உள்ள அப்படின்னு. இப்ப ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்படும்னு சொன்னபோது இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அந்த மொர்தெகாய் அந்த ஆமான் சொல்லுகிறார். அப்புறம் அதெல்லாம் ராஜா சொல்றாரு, இதெல்லாம் அந்த மொர்தெகாய்க்கு போய் நீ செஞ்சுட்டு வாப்பா அப்படிங்கிறார். அவ்வளவுதான்.
எந்த மனிதனை தூக்கு போடணும்னு சதி சற்பனை அவன் யோசித்தானோ அந்த மனிதனை இவனே அலங்கரிக்கும்படி, அந்த மனிதனுக்கு முன்பா இவனே நடந்து போகும்படி கைகளை உயர்த்தி ராஜா ஒரு மனிதனை கனம் பண்ண விரும்பினா அவனுக்கு இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லும்படியாக ஆண்டவர் மாற்றி மாற்றிட்டாரு. நீந்துகிறவன் தன் கைகளை விரிக்கிறது போல ஆண்டவர் தம்முடைய கைகளை விரித்து பொல்லாத மனுஷனுடைய பெருமையையும் அவர்கள் கைகளின் சதி சற்பனையையும் ஆண்டவர் தாழ்த்தி போட்டார். கடைசியில் நடந்து என்ன தெரியுமா? இந்த மொர்தெகாய்க்கு மேல ஒரு தவறும் இல்லை, ஆமான் மேலதான் எல்லா தவறு இருக்கின்றதை அறிந்து ஆமானை அவங்க தூக்கி போட்டாங்க. ஆமானுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் தூக்கி போட்டாங்க. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் கைகளை விரித்து நீந்துகிற ஒரு மனுஷனை போல அவர்கள் நடுவில் எவர்கள் உங்களுக்கு சதி சற்பனைகளை செய்கிறார்களோ, எவர்கள் உங்களை அழித்து நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, எவர்கள் உங்களை இந்த ஊரை விட்டு துரத்தி போடணும்னு நினைக்கிறார்களோ, எவர்கள் உங்கள் தொழிலை அழித்து போடணும்னு நினைக்கிறார்களோ, எவர்கள் உங்கள் குடும்பத்தை பிரித்து போட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அவர்கள் அதற்காக கைகளை செய்கிற அந்த சதி சற்பனைகள் கர்த்தர் அழித்து போடுவார். வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. நீந்துகிறவன் தன் கையை விரிக்கிறது போல் அவர்கள் நடுவில் தமது கையை விரித்து அவங்களுடைய பெருமையை ஆண்டவர் ஒன்றுமில்லாமல் போக பண்ணி அவருடைய கைகளின் சதி சற்பனைகளை ஆண்டவர் அழித்து போடுவார். சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் நீந்துகிறவனை போல தம்முடைய கரத்தை உங்களுக்கு நேராக நீட்டுறதை நீங்க பார்க்க போறீங்க. உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் செய்கிற சதி சற்பனைகள் ஒன்றுமில்லாமல் போகும்படி கர்த்தர் பண்ண போகிறார். எத்தனை பேருக்கு இந்த நாட்கள்ல விசுவாசம் இருக்குது? ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, நீந்துகிற மனிதன் தன் கைகளை விரிக்கிறது போல ஆண்டவரே அவர்கள் நடுவில் என் கைகளை விரித்து அவருடைய பெருமையையும் அவர்கள் சோத்திரம் உங்களுக்கு விரோதமாய் செய்கிற தன் கைகளினால் செய்கிற சதி சற்பனைகளையும் ஆண்டவர் அழித்து போடுவார் என்று நாங்கள் பார்க்கிறோமே. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற இந்த அருமையான பிள்ளைகளுக்கு அவர்களுடைய குடும்பத்துல நடுவில் உம்முடைய கைகளை கர்த்தர் விரித்து அவர்களுக்கு விரோதமாய் பெருமை கொண்டிருக்கிற மனிதருடைய பெருமையை கர்த்தர் ஒன்றுமில்லாமல் போக பண்ணி உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் தொழிலையும் உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா நிலைமைகளுக்கு விரோதமாய் அவர்கள் கைகளினால் செய்கிற சகல சதி சற்பனைகளையும் ஆண்டவர் இப்பொழுது அழித்து போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவைகள் அழிக்கப்பட்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எந்த மனிதன் தன்னுடைய சதி சற்பனையினால் கிரியைகளை செய்தானோ அவைகள் ஒன்றும் வாய்க்காமல் போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொழிலுக்கு விரோதமாய் மனிதர்கள் கைகளினால் செய்த சதி சற்பனைகள், குடும்பங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் கையினால் செய்த சதி சற்பனைகள், ஆமான் இன்னும் இன்னும் எந்தெந்த காரியத்துக்கு விரோதமாய் மனிதர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளினாலே சற்பனையாய் யோசித்து செய்திருக்கிறார்களோ அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அழித்து போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் இருக்கட்டும், உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை தாரும், உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். LOGIM TV என்கிற யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பாக கேட்கிறேன். மற்றவர்களுக்கு இந்நிகழ்ச்சியை பகிரும்படி உங்களை அன்பாக கேட்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் ஸ்கிரீனில் தெரிகிற எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளும்படி உங்களை அன்பாக கேட்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.